இன்றைக்கி நம்ம Barakamon episode seven தான் பார்க்க போகிறோம்.
எபிசோடோட ஸ்டார்டிங்னா நம்ம பசங்களாம் மீன் பிடிக்க வந்திருக்காங்க. இப்படி எல்லாம் மீன் பிடிக்கலான்னு போயிட்டு இருக்கும்போது நம்ம மேனேஜர் ஹீரோட்ட, நாங்கள் ஒரு அஞ்சு நாள் தங்கியிருக்கிறேன், ஆனால் என்னோடய அஞ்சு நாள் வேஸ்ட்டாக தான் போச்சு, அதில் பாதி நாள் உன்னோட வீடு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே போயிடுச்சு, என்னோடய ஹாலிடே ஃபுல்லாக வீணாக போயிடுச்சு, அதை நீ எனக்கு திருப்பி தந்தாகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணு வந்துடுவோம். பொண்ணு வந்துட்டு இதுதான் உங்களோட லாஸ்ட் டேல வாங்க என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போவோம். போகும்போது நம்ம மேனேஜர் பார்த்துட்டு இந்த இடத்துல சுற்றி பார்க்குற கூட ஒரு நல்ல இடம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம காட்சிக்கு குறுக்க நடந்து போவான். அவனை பார்த்துட்டுனா மேனேஜர் லீவு நாளில் கூட வெளியே வராதவன் இப்போ வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு மாதிரி சொல்லுவான். பின்னால் திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோசி பயங்கர சோகமான்ட்டு இருப்பான். என்னடா ஆச்சுன்னு கேட்ட உடனே இந்த பையன் காலிகிராஃபியை பற்றி பேசி பேசி நான் நைட்டு ஃபுல்லாக தூங்கடாம பண்ணிட்டான். அடுத்த சீனில் மீவா புழுவெல்லாம் எடுத்து இந்த குண்டில் செட் பண்ணிட்டு இருப்பான். அதை பார்த்த உடனே அந்த பையன் அருவருப்பா, என்ன நீ புழுவெல்லாம் தொட்டுருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பான். மீவா அதை பார்த்துட்டு நீ மீன் பிடிக்க போனதே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். நான் மீன் பிடிக்க போனதே இல்லை அப்படின்னு அவன் சொன்னோடனே மேனேஜர்கிட்ட கேட்பான். மேனேஜர் வந்துட்டு நான் நதிக்கு போய் மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஹிரோசியை காட்டினா நான் இவங்கள மாதிரி நகரத்துலேருந்து வந்தவங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லித்தரக்கணும் நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போயிட்டுருப்போம். போயிட்டு இருக்கிறத பார்த்து மீவாவோ எங்கடா போகிற அப்படிங்கிற மாதிரி கத்துனோடனே ஹீஷான் லோவை பிடிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனால் இவங்களுக்கு ஹீஷான் லோனா என்னென்ன தெரியாது. நம்ம நாருவோட பயங்கர சந்தோஷமாக குதிச்சுட்டு இருப்பான்.
மீவா மீனை பிடிச்சி அவங்கள்ட்ட காமிப்பா, இப்படி தான் மீனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோஸ்க்கெல்லாம் பயங்கர சந்தோஷமாயிரு. சரி அப்படின்னா நாங்களும் போய் மீன் பிடிக்க போகிறோம், நைட் நம்ம மீன் தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி மீன் பிடிக்க போயிடுவாங்க. நம்ம ஹீரோ ரெண்டு மீனை பிடிச்சிட்டு எடுத்து காமிப்பான். அதை பார்த்துட்டு மேனேஜர் நான் மூணு மீனை பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி காமிப்பார். அப்படியே அந்த பக்கம் நம்ம காட்சிக்கு காமிச்சா, நீங்களாம் குழந்தைங்க, நான் எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிருக்கேன் தெரியுமா, இது இழுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, நான் மிகப்பெரிய ஜீனியர்ஸ், எந்த அளவுக்கு ஜீனியர்ஸ் தெரியுமா, நான் காலிகிராஃபியில் ஜீனியர்ஸ், மீன் பிடிக்கிறதுலேயே ஜீனியர்ஸ் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மீவா வந்துட்டு இல்லைப்பா அது கல்லில் மாட்டியிருக்குன்னு சொல்லி கல்லுலேருந்து எடுத்து கொடுப்பான். நம்ம நாரு காட்டினா நம்ம நாரு பூச்சியெல்லாம் விரட்டிட்டு ஒரு பூச்சியை கையில் பிடிச்சிருவோம். கையில் பிடிச்சிட்டு நம்ம நான் ஹீனாட்டை காமிச்சிட்டு இந்த பூச்சியை தொட்டு பார்க்குறியா கையை காமின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீனா பயந்துட்டு ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது நம்ம காட்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டப்பாவை தள்ளி விட்டுருவோம். அந்த டப்பாவிலேருந்து தண்ணி காட்சிக்கு மேலே பட்டு பட்டோடனே அழுவ ஆரம்பிச்சிருவான். நான் வீட்டுக்கே போகிறேன், இங்கே வந்ததுலேருந்து எனக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிருவான். அதை பார்த்துட்டு ஹீரோ நான் நான் பெரிய மீன் பிடிக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதை சொல்கிறத கேட்டோன்னே காட்சிக்கு நான் மீன் பிடிக்கவெல்லாம் வரல, உங்களோட ஆர்ட்டை பார்க்க தான் சென்சியாக வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நான் உங்க கூட வரைய மாட்டேன், ஏன்னா நீ என்னோட ஆர்ட்டை பற்றி மறுபடியும் குறை சொல்ல ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேனேஜர் வந்து நீ அவங்ககிட்ட அதை பற்றி சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமாம் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னோடனே மேனேஜரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிருவார். அதே சொன்னேன், நீயும் அப்படிதான் எழுதிட்டு இருக்கிற, உன்னோட எழுத்து லத்தாரிச்சிக்காக தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ வந்து டவுட் வந்துடும், என்ன அவனோட கையெழுத்து லத்தாரிச்சிக்காக தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் அந்த பையன் உன்னைய பார்த்து அப்படியே வரைஞ்சிட்டு இருக்கிறான், நீ எந்த மாதிரி வரைகிறியோ அதே மாதிரி எவனும் வரைகிறான்,
அவனோட ஆர்ட்டை நீ பார்த்தது இல்லையா, அவன் எந்த மாதிரி ஆர்ட் பண்ணுறியோ அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் உன்னோட பாஸ்ட் ஆர்ட்டில் முழு கான்சன்ட்ரேஷன் வச்சு உன்னோட பாஸ்ட்டில் எந்த மாதிரி வரைஞ்சிருக்கியோ அதே மாதிரி அவன் வரைய பார்க்குறான். இப்போ ஃபஸ்ட் பிளேஸ் அடித்த காம்படிஷனில் கூட
உன்னோட ஆர்ட்டை பார்த்து தான் வரைஞ்சிருப்பான், அந்த கா இதை நீ பார்த்துருக்கியா இல்லையான்னு கேட்டோடனே நம்ம ஹீரோ நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லுவான். இனிமேல் தெளிவாக சொல்லணும்னா அந்த குழந்தைங்கள பாரு, அந்த குழந்தைங்க வந்து அவனோட சீனியர்ஸ் எப்படி பண்ணுறாங்களோ அதை அப்படியே பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் இவனும் உன்னைய பார்த்து பண்ணுறான், நீ உங்கள் அப்பாவை பார்த்து பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கும்போது நான் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது, நான் அப்படி பண்ணனால தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன் அந்த காம்படிஷனில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேனேஜருக்கும் வந்துட்டு நியூ ஜென்ரேஷன் என்ன தெரியுமா, பழைய ஜென்ரேஷனையெல்லாம் அடித்து உடைக்கணும், அவங்களோட ஆர்ட்டை விட உங்களோட ஆர்ட்டு தான் வேறு லெவலில் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் எனக்கு வந்து நிறையா பணம் வரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பார்ப்பாங்க, ஓ இந்த ஆள் பணத்துக்காக தான் இப்படி பண்ணுறானா அப்படின்ட்டு.
ஹீனா ஹீரோவை கூப்பிட்டு ஹீரோவை கூப்பிட்டு நான் ஒரு முள் செஞ்சுருக்கிறேன், இதை வச்சு நீங்கள் மீன் பிடிங்கன்னு சொல்லி காமிப்பான். இப்போ காமிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நாரும் ஓடி வந்துட்டு அது வேணாம், அதை விட உங்கள் சூப்பர் மாஸ்டராக நான் செஞ்சுருக்கேன், இதில் வச்சு மீன் பிடிங்க, இது பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி காமிச்சோடனே அதில் ஒரே நேரம்ல நிறையா முள்ளை கோர்த்து கொண்டு வந்திருப்பான். அதை பார்த்தோன்னே நம்ம காட்சிக்கு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிரிச்சுட்டு இந்த பொண்ணு கறியே இல்லையாட்டிருக்கு, எவ்வளோ சிம்பிள் மைண்டடாக பண்ணியிருக்குது வேறு, இதில் மீனே பிடிக்க முடியாதுன்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கும்போது நம்ம நாரு கோவம் வந்து கீழே தள்ளி விட்டுருவான். கீழே தள்ளி விட்டு இன்னைக்கு இது போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்போம்.
கட் பண்ணால் நம்ம ஹீரோசியை காட்டுறாங்க. நம்ம ஹீரோசி கீழே நடக்கிறதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட மீவா வந்துடுவான். மீவா வந்துட்டு ஈசானை பிடிக்கணும் நீயே பிடிச்சி அப்படிங்கிற மாதிரி கேட்பான். இல்லை நான் தேடி பார்த்தா நான் கிடைக்கல அப்படின்னு சொன்னோடனே வில்லேஜ் சீஃப் தான் சொன்னார், இந்த இடத்துல யாரோ ஈசானை பிடிச்சாங்களாமா அப்படின்னு சொன்னோடனே ஓ நமக்கும் அப்படின்னா கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது, நம்மளும் பிடிக்கலாம்னு சொல்லி பிடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி பிடிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம நாரு வந்துடுவோம். நாரு வந்துட்டு அவள் செஞ்சு வச்ச முள்ளை காமிச்சு இதில் பிடிங்க உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிப்பான். அதை பார்த்த உடனே ஹீரோசிக்கு சாக நான் பிடி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சரி நான் கொஞ்ச நேரம் தான் நான் பிடிக்க போகிறேன், அது லாஸ்ட் அட்டம்ப்ட்டு, அதனால் உன்னோட அதை பயன்படுத்தி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போடும்போது நம்ம நாரு வந்துட்டு ஏபிசுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே ஏபிசுவா கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பார்த்துட்டு கேட்பா ஏபிசுன்னு என்னென்னு கேட்ட உடனே மீவா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பான். ஏபிசுங்கிறது ஒன்றும் இல்லை, அது ஒரு லக்கோட கடவுள், அவர் வந்து கையில் ஈசான் மீனை பிடிச்சிட்டு இருப்பார், அதனால் அவரோட பேரை சொல்லி போட்டால் நம்மளுக்கு கண்டிப்பாக மீன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவங்களும் ஏபிசு ஏபிசுன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னுமே யாரும் ஒரு மீன் கூட பிடிக்கல. அப்புறம் நம்ம ஹீரோசியும் காட்சிக்கிட்ட தூண்டில் கொடுத்துட்டு நம்ம இதில் சுத்தம் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போயிடுவோம். போனோடனே காட்சிக்கு கையில் தூண்டில் இருக்கும்போது ஒரு மீன் மாட்டிடும், அதுவும் பெரிய மீனாக மாட்டிடும். காட்சிக்கியால் அதை எடுக்கவே முடியாது. அப்புறம் ஹீரோவும் எல்லாம் வந்து உதவி பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்து பார்த்தா அது ரொம்ப பெரிய மீனாக இருக்கும். அதை வெளியே எடுக்கிறதுக்குள்ளே நம்ம நாரு கட்டின தூண்டில் இருக்கிற முள்ளெல்லாம் அப்படியே பிஞ்சு விழுந்து இந்த மீனை உள்ளே விழுந்துடும். அதை பார்த்தனால சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பெரிய மீன் தான், அதை எடுக்கிறதுக்குள்ளே நல்லா உள்ள விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா கீழே இறங்கி போகும்போது நம்ம ஹீரோ மட்டும் சன்செட்டை பார்த்துட்டு இருப்போம். காட்சிக்கு என்னென்னு கேட்டோன்னா எனக்கு ரொம்ப வீடாக தெரியுது, ஏன்னா இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து நான் பெருசாக எதுவுமே எழுதலை, அந்த அளவுக்கு எழுதுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம காட்சிக்கு எழுந்துட்டு இது ஒன்றும் அந்தளவுக்கு வீடான திங்கலாம் இல்லை சென்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. கட் பண்ணி வீட்டில் காமிச்சா ஹீரோ காலிகிராஃபி பண்ணலான்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். மீன்லாம் எல்லாம் ஃபுல்லாக வறுத்து வச்சிருப்பாங்க. எல்லாம் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சு சாப்பிடும்போது நம்ம மேனேஜர் வந்து ஸ்பீச் பண்ணலான்ட்டு போய் சொல்லிட்டு இருப்பார். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாம் சேஸ் சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது மீன் வரந்துட்டு கீழே பார்க்கும்போது ரெண்டு மீன் மட்டும் தனியாக இருக்கும். அந்த மீன் ஃபுல்லாக இங்காக இருக்கும்.
என்னாச்சுன்னு கேட்டோடனே நம்ம ஹீரோ இருந்துட்டு அது என்னோடய ஆர்ட்டுக்காக பயன்படுத்திக்கிட்டேன். எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட்ருக்கும்போது நம்ம நாரு இருந்துட்டு மீவாட்டை வந்து உங்க வாங்க உங்களுக்காக ஒன்று காமிக்கிறேன்னு சொல்லி ஒரு ரூமை திறந்து காமிப்பான். அதை பார்த்துட்டு நம்ம மீவா பயங்கர ஷாக்காயிருவான். அப்புறம் ஹீரோ வந்துட்டு அந்த ரூம்குள்ளே உங்களை போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்ல, எதுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே மீவா இருந்துட்டு உங்களோட ஆர்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சென்சி, ஆனால் அந்த ஆர்ட் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ட்டை காமிப்பாங்க. அந்த ஆர்ட்டில் ஃபுல்லாக மீனாலேயே செஞ்சுருப்பான் ஹீரோ. கட் பண்ணால் எல்லாம் ஏர்போர்ட்டில் இருப்பாங்க. ஏர்போர்ட்டில் நம்ம மேனேஜரும் நீங்களாம் போங்க, நான் மூணு மணி நேரத்தில் டோக்கியோ போயிடுவேன், என்னை விட்டு போகிறக்கு உங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோங்கெல்லாம் அங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருப்பாங்க. மேனேஜர் பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோ கூப்பிட்டு இதில் உன்னோட பேர் எழுதியிருக்குது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மீவை கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது இவங்க எதுக்கு இவ்வளோ எக்ஸைட் ஆகிறாங்களே தெரியலையே அப்படின்னு சொல்லி மேனேஜர் பார்ப்பார். வில்லேஜ் சீஃப் வந்துட்டு உங்களுக்கு என்ன டைம் இருக்குது, நீங்கள் என்ன பொருள் வாங்கணும்னு போய் வாங்கிக்கோ வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னோடனே மேனேஜர் வந்துட்டு ரொம்ப தேங்க்யூங்க, இந்த கிராமத்தில் நீங்கள் ரொம்ப உதவி பண்ணிக்கிறீங்க எங்களுக்குன்னு சொன்னோடனே, இல்லை நீங்கள் சென்சியோட ஃப்ரெண்டு அப்படின்னா எங்களுக்கும் ஃப்ரெண்ட் மாதிரி தான், நீங்கள் எப்போ வேணாலும் இந்த கிராமத்துக்கு வரலான்னு சொல்லுவார். சொல்லிவிட்டு அது மட்டும் இல்லாமல் நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், இந்த கிராமத்தில் இருக்கிற பசங்கள்லாம் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க கூட மட்டும்தான் பேசிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க, இப்போ நீங்கள் வந்தனால நான் நகரத்தில் எப்படி இருப்பாங்க அதெல்லாம் பழகி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்ப்பாங்க. கட் பண்ணி நம்ம ஹிரோஷியும் காட்சுக்கியும் காட்டுவாங்க. காட்சுக்கி இருந்துட்டு இந்த கிராமத்தில் எதுன்னு ஸ்பெஷலாக இருக்குதா நான் டோக்கியோ கொண்டு போகிறக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இந்த கிராமத்தில் ஸ்பெஷலானா மோச்சி இருக்குது, சூப் இருக்குது, முட்டாய் இருக்குதுன்னு சொல்லி நிறையா சாப்பிட்ற பொருளாக சொல்லிகிட்டு இருப்போம். அதை கேட்ட உடனே இல்லை எனக்கு சாப்பிட்ற பொருளெல்லாம் கொண்டு போக முடியாது, வேறு எதுவும் சாப்பிட்ற பொருள் இல்லாமல் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே
இதோ மொபைல் ஷாப் இருக்குது.
இது உனக்கு மட்டும் இல்லாமல் டோக்கியோவில் இருக்கிற உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அதை வாங்கிட்டு போ, அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னோடனே எனக்கு டோக்கியோவில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லுவான். அவன் சொல்கிறத கேட்டு அப்படின்னா நானும் ஒன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஹிரோஷி ஒன்று எடுத்துக்குவான். கட் பண்ணி நம்ம நாரு காமிப்பாங்க. நாரு ஏதோ ஒன்று கையில் எடுத்துகிட்டு சென்சே இதை நான் வாங்க போகிறேன், எனக்கு வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு சொல்லுவான். அவன் சொல்கிறத கேட்டு இல்லை நீ இந்த சின்ன வயசுலேயே வறுமையை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ என்னோட கடைசி ஆசையே எடுத்துக்குவாங்க, இதுக்கு தயவு செஞ்சு வாங்கிட்டாங்க, அது எனக்காக கேட்கல, நான் மேனேஜருக்கு அதை கிஃப்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு பொம்மையாட்டு ஒன்று காமிப்பான். அதை பார்த்துட்டு ஹீரோ நீ மேனேஜரை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது மேனேஜர் வந்து கத்துவார், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி. நம்ம மேனேஜர் பை நிறைய பொருளை வாங்கி வச்சிருப்பார். அதை பார்த்து ஹீரோ எதுக்கு இவ்வளோ பொருள்னு கேட்பான். என்னோடய கொலீக்ஸ் எல்லாம் நான் அந்த ஐலாண்டுக்கு வரதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அதனால் அவங்களுக்காக அதை வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லி அவர் சொல்லுவார். சொல்லிவிட்டு உனக்கு நல்லா சென்ட் ஆஃப் கூட என்னால் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிரு, சரி ஏதோ ஒன்று நீ ஒரு ஃபீலிங்ஸே இல்லாதவன் தானே, சரி உனக்குள்ளேயும் நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ்லாம் உருவாகி இருக்குது, அதனால அந்த வயசானவங்ககிட்ட போய் என்னை பற்றி நல்ல விஷயங்கள்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஹீரோ வயசானவனா நீ எங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறியான்னு கேட்டோடனே ஆமாம் உங்கள் அப்பாவை பற்றி தான் சொல்கிற, அவரை நான் எப்பவும் மேலே பார்க்க மாட்டேன், ஏதோ ஒரு நாள் பிஸ்னஸ் ட்ரிப்பில் மட்டும்தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீ இந்த ஐலாண்டுக்கு வந்தனால உங்கள் அப்பா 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 வருத்தப்படுவார் தெரியுமான்னு சொன்னோடனே ஹீரோ வந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். கேட்குறத பார்த்துட்டு நம்ம மேனேஜருக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிரும். என்னடா ஷாக்காருன்னு கேட்டால், இல்லை நீ ரொம்ப கத்துவேன்னு நினச்சேன், அந்த ஆளுக்குள்ள மேலே பாசமே இருக்காதுன்னு சொல்லி கத்துவேன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை ரொம்ப நாளாக யோசிச்சு பார்த்தேன்,
அவருக்கு என் மேலே கொஞ்சம் பாசம் இருக்கதான் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆமாம், அவர் மேலே கண்டிப்பாக செலுத்தினார், கண்டிப்பு செலுத்துறதுனால அவர் மேலே பாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கிளம்பி போவார். போகும்போது அந்த இடத்துல போனோடனே மெட்டல் டிடெக்டர் சவுண்டு போட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அங்கேருந்த போலீஸ்காரரும் வந்து கண்ணாடி செக் பண்ணி பார்ப்பார். அதை பார்த்துட்டு மீவா அவங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கட் பண்ணி மேனேஜர் காட்டினா மேனேஜரை பார்த்துட்டு மறுபடியும் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. கண்ணாடியில் கத்தி எதுன்னு வச்சுருப்பானே அவனை கண்ணாடியெல்லாம் செக் பண்ணி பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி சிரிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம காட்சிக்கு வந்து ஹீரோட்ட பேச ஆரம்பிப்பான். ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் வந்ததுலேருந்து நீங்கள் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கீங்க சென்சி, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் நீங்கள் எனக்கு நிறையா விஷயங்களை சொல்லி தந்தீங்க, நிறையா விஷயங்களை சொல்லி தந்தேன், நான் இது ஒன்றும் ஃபீல்ட் ட்ரிப் மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லுவான். சொல்லிவிட்டு அவன் சோகமாக இருக்கிறத பார்த்து, நீயும் நானும் ஒரே பாதையில் தான் பயணிக்கிறோம், அதனால் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒரு நாள் சந்திக்க தான் போகிறோம் அப்படின்னு சந்தித்தா ரொம்ப சந்தோஷம்தான், நீயும் எப்போ வேணால் என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி நானும் உங்களை வந்து பார்ப்பேன் சென்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். காட்சிக்கு போகும்போது கரெக்டாக மெட்டல் டிடெக்டர் சவுண்டு போட ஆரம்பிச்சிடும். அதை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிரிச்சுட்டு இருக்கும்போது நம்ம நார் இருந்துட்டு ஒரு பை நிறைய எதையோ கையில் வச்சுட்டு நான் அவங்ககிட்ட கொடுக்க மறந்துட்டேன்னு சொன்னோடனே மீவா இருந்துட்டு சீக்கிரம் போ அவங்க போயிட போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே நாரு ஓடுவா. ஓடி போகும்போது கரெக்டாக அந்த மெட்டல் டிடெக்டர் சவுண்டு போட ஆரம்பிச்சிடும். அவங்க மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இவங்களாம் ஏர்போர்ட்டு வெளியே வந்திருப்பாங்க. ப்ரௌன் ஹேரை வச்சு பொண்ணு ஹீரோசியும் அவங்க ரெண்டு பேருக்கு டாட்டா காமிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம நார் வந்துட்டு ஹீரோட்ட போய் எனக்கு ஜூஸ் வேணும், என்னை விட்டு போட்டு நீங்கள் மட்டும் ஜூஸ் குடிக்கலான்னு பார்க்குறீங்களான்னு சொல்லி ஜூஸ் வேணும் ஜூஸ் வேணும்னு கத்திட்டு இருப்போம். ப்ரௌன் ஹேரை வச்சு பொண்ணும் ஹீரோசிட்ட இவ்வளோ நாள் நம்ம நம்ம எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம், இப்போ அவங்க நம்ம விட்டு போக போகிறாங்க, நம்ம தனியாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கு ஹீரோசி ஆமான்னு சொல்லிட்டு டோக்கியோன்ட்டு தான் சொல்ல வருவான். அதை கேட்டு ப்ரௌன் ஹேரை வச்சு பொண்ணு உனக்கு டோக்கியோ போகணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு இல்லை எனக்கு டோக்கியோ போகிறதுக்குலாம் ஆசையாக இல்லை, ஆனால் இதுதான் என்னோடய ஃபைனல் இயரு, முடிச்சதுக்கப்புறம் நான் கிராஜுவேட் ஆகிடுவேன், கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் வேலை தேடி டோக்கியோ போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சீரியஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம நாரு ஜூஸை கொண்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது தட்டி விட்டு ஹீரோசி மேலேயே ஜூஸை உள்ளே சிந்திடுவான். ஹீரோசி கோவப்பட்டு தூக்கி திட்டிகிட்டு இருக்கும்போது ஃப்ளைட்டு போயிடும். இவங்கெல்லாம் டாட்டா காமிச்சு நின்றுட்டு இருக்கும்போது ஹீரோ கூப்பிடுவான். கூப்பிட்டு மேனேஜர் வந்தால் கார் ரெண்டட் காரு, அதை வந்து திரும்பி கொண்டு போயிட்டாங்க, அதனால அந்த காரில் உட்கார கிடமில்ல, நீங்கள் என்னோட பஸ்ஸு பிடிச்சி வந்துருங்கன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. இப்படி இவங்க ரெண்டு பின்னால் கத்திட்டே வருவாங்க. உட்காரக்கெல்லாம் இடம் இருக்குது, நாங்களும் வரோம்னு சொல்லி கத்திட்டே வருவாங்க. வில்லேஜ் சீஃப் ஹீரோவை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உங்களை விட்டு போகிறாங்க, உங்களுக்கு சோகமாக இருக்குங்களா அப்படின்னு கேட்டோடனே இல்லை நான் அவங்களை எப்படியோ திரும்பி சந்திக்க தான் போகிறேன், எனக்கு சோகமாலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லுவார். இதோட அந்த எபிசோட் முடியுது.